ஊழல் ஊழல் ஊழல், எங்கும் ஊழல், எதிலும் ஊழல். திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா அவங்களால எங்கெங்கெல்லாம் ஊழல் பண்ண முடியுமோ, எங்கெங்கெல்லாம் கையை வச்சு ஊழல் பண்ண முடியுமோ அங்கங்கெல்லாம் ஊழல் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி பாஜகவினர் மற்றும் திமுகவிற்கு எதிராக இருக்கக்கூடியவர்கள் எல்லாருமே தொடர்ந்து குற்றச்சாட்டுகள் வச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் போதாதுன்னு நம்மளுடைய அண்ணாமலை அவர்கள் வாரத்துக்கு 4 ஊழல் குற்றச்சாட்டுகளை திமுக மீது வைக்கிறாரு. அதுவும் ஆதாரத்தோட வைக்கிறாரு. அதன் வரிசையில இப்போ ரீசெண்டா அண்ணாமலை அவர்கள் திமுகவுடைய ஒரு புது ஊழலை எக்ஸ்போஸ் பண்ணியிருக்காரு. அது பற்றி பார்க்க போறோம். அடுத்ததாக திமுக எம்பி திரு TR Balu அவர்கள் அண்ணாமலை அவர்களை சமீபத்துல தரந்தாழ்ந்து விமர்சனம் பண்ணியிருந்தாரு. அதற்கு பதிலடி தரும் வகையில அண்ணாமலை அவர்கள் சில முக்கியமான விஷயங்கள்லாம் பேசியிருக்காரு. அவர் பேசின அந்த விஷயங்கள்லாம் பார்க்கும்போது எனக்கு என்னவோ அண்ணாமலை அவர்கள் பதிலடி கொடுத்த மாதிரி தெரியல, வெளிப்படையாக திரு TR Balu அவர்களுக்கு எச்சரிக்கை விடுற மாதிரி தான் இருந்தது. அது என்ன ஏதுங்கிறத பார்த்துட்டு நாம இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். ஸோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். 2021 தேர்தலில் திமுக வின் பண்ணதுக்கு அப்புறமா திமுகவிற்கு எதிராக இருக்கக்கூடியவர்கள், இந்த அரசியல்வாதிகள், மக்கள், இவங்க எல்லாருமே என்ன சொல்லிட்டு இருந்தாங்கன்னா, போச்சு போங்க, 10 வருஷம் அவங்க ஆட்சியில இல்லவே இல்லை, கொலை பசில இருப்பாங்க, அவங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா எப்படிலாம் கொள்ளையடிக்க போறாங்க பாருங்க அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து நிறைய பேர் குற்றச்சாட்டுகளா வச்சுட்டு இருந்தாங்க. சரியா அந்த நேரத்துலதான் பாஜக மேலிடம் தமிழக பாஜக தலைவராக அண்ணாமலை இருப்பார் அப்படிங்கிற மாதிரி அனௌன்ஸ் பண்ணாங்க. லாஸ்ட் ஒரு 3 இயர்ஸா தமிழகத்துல நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே கண்டிப்பா நீங்க பார்த்திருப்பீங்க, கண்டிப்பா எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். திமுக அரசாங்கத்தின் மீது வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகள், ஊழல் குற்றச்சாட்டுகள், எவ்வளவு பேர் சிறைக்கு போயிருக்காங்க அப்படிங்கறத நீங்க பார்த்திருப்பீங்க. தொடர்ந்து திமுக நிர்வாகிகள் மீது இந்த ஊழல் வழக்கு புகார்கள்லாம் விசாரிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க, அதுவும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். போதாக்குறைக்கு அண்ணாமலை அவர்கள் திமுகவை கிழிச்சி தொங்க விடுறாரு. வெறும் வாயில வடை சுடாம ஆதாரத்தோட திமுக செய்யக்கூடிய விஷயங்களை துகிலிருச்சு காட்டுறாரு. பிஜிஆர் எனர்ஜி விவகாரத்திலிருந்து இப்போ வரைக்கும் அண்ணாமலை அவர்கள் அதை மாதிரிதான் பண்ணிட்டு வர்றாரு. இப்போ சமீபத்துல அண்ணாமலை அவர்கள் திமுகவுடைய விஞ்ஞான ஊழலை நான் உங்களுக்கு எடுத்து சொல்றேன் சொல்லிட்டு ஒரு விஷயத்தை எக்ஸ்போஸ் பண்ணியிருந்தாரு. அந்த விஷயம் குறித்து ஒன்லி ட்ரூத் அப்படிங்கிற ஒரு ஃபேக்ட் செக் யூனிட் பாத்தீங்கன்னா அதை ஃபேக்ட் செக் செஞ்சு இத மாதிரியான விஷயங்கள்லாம் நடந்திருக்கு அப்படிங்கிறத இன்னும் டீட்டெயில்டா அவங்க ஒரு ரிப்போர்ட்டோட சப்மிட் பண்ணிருக்காங்க. ஃபர்ஸ்ட் நாம அண்ணாமலை அவர்கள் சொன்ன அந்த ஊழல் குற்றச்சாட்டு, எதுல ஊழல் பண்ணிருக்காங்க, எப்படிலாம் ஊழல் பண்ணிருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துடலாம். இங்க சைட்ல அண்ணாமலை அவர்கள் சொன்ன அந்த விஷயத்தை போடுறேன், தயவுசெய்து நீங்களும் பாருங்க. நேற்றைய தினம் ராணிப்பேட்டை சட்டமன்ற தொகுதி எண்மண் எண் மக்கள் பயணத்தின் போது தமிழக கைத்தறித்துறை அமைச்சர் திரு காந்தி அவர்களின் விஞ்ஞான பூர்வமான புதிய ஊழல் ஒன்றை மக்கள் மத்தியில் வெளிப்படுத்தினோம்.
அமைச்சர் காந்தியின் பெயருக்கும் அவரது செயல்பாடுகளுக்கும் பொருத்தமே கிடையாது. நெசவு தொழிலாளர்களிடம் வேட்டி புடவை கொள்முதலுக்கு கமிஷன் கேட்பதால் கமிஷன் காந்தி என்று அழைக்கப்படும் இவர் பொங்கல் தொகுப்பில் இலவச காட்டன் வேட்டி சேலை வழங்குவதிலும் ஊழல் செய்திருக்கிறார். விஞ்ஞான திருட்டில் திமுகவை மிஞ்ச இந்த உலகத்திலே ஆள் கிடையாது. வழக்கமாக வேட்டி நெசவு செய்ய பருத்தி நூல் மட்டுமே பயன்படுத்தப்படும். இந்த ஆண்டு பருத்தி நூல் குறைவாகவும் பாலியஸ்டர் நூல் அதிகமாகவும் பயன்படுத்தி நெசவு செய்துள்ளனர். கிலோ 320 வரை விற்கப்படும் பருத்தி நூலை வாங்காமல் அதில் பாதி விலையான 160க்கே கிடைக்கும் பாலியஸ்டர் நூலில் வேட்டி தயாரித்து மக்களை ஏமாற்றி உள்ளனர். பொங்கல் தொகுப்பில் வழங்கப்பட்ட ஒரு வேட்டியை கோவையில் உள்ள ஜவுளி ஆராய்ச்சி மையத்தில் கொடுத்து சோதனை செய்து பார்த்ததில் இவர்கள் மக்களுக்கு கொடுத்த வேட்டியில் 78% பாலியஸ்டர், வெறும் 22% மட்டுமே பருத்தி இருப்பது தெரிய வந்துள்ளது. உற்பத்தி செலவை குறைத்துவிட்டு பெரிய அளவில் ஊழல் செய்திருக்கிறார்கள். கோவை ஜவுளி ஆராய்ச்சி மைய சோதனை முடிவுகள் இதோ அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை அவர்கள் அந்த ரிப்போர்ட்டையும் சப்மிட் பண்ணியிருந்தாரு. எப்படி எல்லாம் ஊழல் பண்ணியிருக்காங்க பாருங்களேன். இதை மாதிரிலாம் பண்ணா நம்ம மாட்ட மாட்டோம்னு நினைச்சுக்கிட்டு இது மாதிரிலாம் பண்ணியிருக்காங்க. பட் இருக்கிறது அண்ணாமலை அவர்கள் எங்க எப்படி இவங்களாம் செய்வாங்க அப்படிங்கிறத அவர் நல்லா தெரிஞ்சு வச்சிருக்காரு. அதை கொண்டு போயிட்டு செக் பண்ணியிருக்காரு. கோவையில இருக்கக்கூடிய ஒரு லேப்ல செக் பண்ணியிருக்காரு. அதுல இந்த டீட்டெயில்ஸ்லாம் வந்திருக்கு. இவங்க எந்த அளவு காட்டன் யூஸ் பண்ணியிருக்காங்க, எந்த அளவு பாலிஸ்டர் யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் ஃபுல்லாவே வந்திருக்கு. இப்பவே இவங்க இவ்வளவு பண்ணியிருக்காங்கன்னா அந்த காலகட்டத்துல இவங்க எது மாதிரியான விஷயங்கள் பண்ணியிருப்பாங்க, அந்த காலகட்டத்துல மக்களுக்கு இந்த அளவுலாம் பண்ண முடியும் அப்படிங்கிற யோசனை எல்லாம் அவங்களுக்கு வந்திருக்கவே வந்திருக்காது. பட் அந்த டைம்ல மக்கள் ஏமாந்துருக்காங்க, அந்த டைம்ல மக்களை ஏமாத்திருக்காங்க. அண்ணாமலை அவர்கள் எக்ஸ்போஸ் பண்ண இந்த மேட்ரை ஒன்லி ட்ரூத் அப்படிங்கிற ஃபேக்ட் செக் யூனிட் பார்த்தீங்கன்னா ஃபேக்ட் செக் செஞ்சிருக்காங்கன்னு சொன்னா பாத்தீங்களா, அதை நாம இப்ப பார்க்கலாம். ஒன்லி ட்ரூத்னுடைய அறிக்கை, அந்த ரிப்போர்ட்டை நான் உங்களுக்கு இங்க சைட்ல போற, தயவுசெய்து நீங்களும் பாருங்க. பொங்கல் திருநாளுக்கு வழங்கப்படும் விலையில்லா வேட்டி சேலையில் ஊழல் செய்கிறதா திமுக அரசு? விலையில்லா வேட்டி சேலைகள் பொங்கல் பண்டிகையின் போது பலருக்கு வழங்கப்படவில்லை என்ற சர்ச்சை ஒரு பக்கம் இருக்க, திமுக அரசு இதிலும் ஊழல் செய்வதாக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் பதிவு செய்திருக்கிறார். ஆமா, எனக்கும் இந்த வேட்டி சேலைலாம் கொடுக்கல. ஒரு சில ரேஷன் கடைகள்ல கொடுத்துருக்காங்க, ஒரு சில ரேஷன் கடைகள்ல கொடுக்கல, ஏன்னு தெரியல. மேற்கொண்டு பாருங்க. உண்மை என்ன என்று நாம் அலசிய போது நமக்கு கிடைத்த முக்கியமான தகவல் என்னவென்றால், அரசு தரும் வேட்டி வேர்ப் மற்றும் வெஃப்ட் முறையில் தயாரிக்க வேண்டும். அப்படி தயாரிக்கும் போது வாப் பகுதி 100% காட்டன் தான் இருக்க வேண்டும், வெஃப்ட் பகுதி பாலியஸ்டராக இருக்க வேண்டும். இதுதான் தயாரிப்பு முறை. ஆனால் இந்த வேர்ப் பகுதியில் 78% பாலியஸ்டர் இருப்பதாகவும் மீதம் 22% காட்டன் இருப்பதும் உண்மை என்பது தெரிய வந்துள்ளது.
ஆக இதுதான் விஞ்ஞான ஊழலோ என்ற சந்தேகத்தை தற்போது எழுப்பியுள்ளது. வார்ப் மற்றும் வெஃப்ட் குறித்த படம் இந்த இணைப்பில் உள்ளது. நான் உங்களுக்கு இங்க சைட்ல அந்த போட்டோ போடுறேன். இந்த நிலையில் சமூக வலைத்தளங்களில் தற்போது இந்த விவகாரம் பேசும் பொருளாகி இருப்பதால் நாம் இது குறித்து தேடிய போது கிடைத்த கூடுதல் விவரங்கள் இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அரசு கொடுக்கும் விலையில்லா வேட்டி மற்றும் சேலை முழுவதும் பருத்தி தானா என்று பார்த்தபோது வேட்டி மற்றும் சேலையில் பெரும்பாலும் பாலியஸ்டர் தான் இருப்பதாகவும் காட்டன் சிறிதளவு மட்டுமே இருப்பதும் உண்மை என்பது தெரிய வந்துள்ளது. 1983ஆம் ஆண்டு அன்றைய முதலமைச்சர் எம்.ஜி. ராமச்சந்திரன் அவர்கள் தலைமையிலான ஆட்சியின் போது நெசவாளர்களின் வாழ்வாதாரத்தையும் வேலை வாய்ப்பையும் உறுதிப்படுத்தும் நோக்கில் இலவச வேட்டி சேலைகளை ஏழை எளியோருக்கு கொண்டு சேர்க்கும் நோக்கிலும் ஆண்டுதோறும் பொங்கல் திருநாளுக்கு அரசே வேட்டி சேலைகளை வழங்க வேண்டும் என்ற திட்டம் போடப்பட்டது. இந்த திட்டத்தை நெசவாளர்கள் நலன் கருதி 2004ஆம் ஆண்டு காலகட்டத்தில் அன்றைய முதலமைச்சர் ஜெயலலிதா தலைமையிலான ஆட்சியின் போது செயல் வடிவம் கொடுக்கப்பட்டு அனைத்து ரேஷன் அரிசி அட்டைதாரர்களுக்கும் இலவச வேட்டி மற்றும் சேலைகள் வழங்கும் திட்டம் விரிவுபடுத்தப்பட்டது. 2012ஆம் ஆண்டு முதல் இந்த திட்டம் இலவச வேட்டி சேலை திட்டம் என்ற பெயரில் இருந்து விலையில்லா வேட்டி சேலை திட்டம் என்று பெயர் மாற்றம் பெற்றது. 2014ஆம் ஆண்டு முதல் பாலிகார்ட் சேலைகள் இந்த திட்டத்தின் கீழ் அரசு கொடுத்து வருகிறது. ஹேஷ்டேக் விலையில்லா வேட்டி சேலை. இது பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டா எக்ஸ்போஸ் ஆயிருக்கக்கூடிய ஒரு ஊழல் குற்றச்சாட்டு. ஏன் இதை ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட் அப்படின்ற மாதிரி நான் அந்த விஷயத்த சொன்னேன்னா, எம்ஜிஆர் அவர்கள், ஜெயலலிதா அவர்கள் இவங்க செய்த விஷயத்த நம்மளுடைய ஊபிஸ்கள்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்க ஏதோ கருணாநிதி அவர்கள் தான் இந்த விஷயத்தெல்லாம் செஞ்சாரு, திமுக தான் இந்த விஷயத்தெல்லாம் செஞ்சுது அப்படிங்கிற மாதிரிலாம் நம்மளுடைய ஊபிஸ்கள் சோசியல் மீடியால போட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. அது உண்மை கிடையாது. இதை மாதிரி இலவச வேட்டி சேலை இந்த விஷயம் எல்லாமே பண்ணது அதிமுக காலகட்டத்தில், குறிப்பா எம்ஜிஆர் அவர்கள் இந்த விஷயத்தை ஆரம்பிச்சு வச்சாரு. பட் எப்படி இதுக்கு கூட இவங்க ஸ்டிக்கர் ஒட்டுறாங்கன்னு தெரியல. இந்த விவகாரமானது வெளியே வந்ததுக்கு அப்புறமா நிறைய பேர் சோசியல் மீடியால பேசுனது என்னன்னா, இந்த சர்க்காரிய கமிஷன் சும்மாவா இவங்கள விஞ்ஞான ஊழல் திமுகன்னு சொல்லிச்சுன்னு எல்லாருமே அந்த ஒரு விஷயத்த சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. எப்படிலாம் ஊழல் பண்றாங்க பாருங்க, எப்படிலாம் மக்களை ஏமாத்துறாங்க பாருங்க, இதை மாதிரிலாம் பண்ணா மக்களை ஈஸியா ஏமாத்தலாம், மக்கள் இதெல்லாம் கண்டுபிடிக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு தான் இவங்க இதை மாதிரிலாம் விஞ்ஞான முறையில யோசிச்சு ஊழல் பண்றாங்கன்னு நிறைய பேர் பேசிட்டு வராங்க. உங்களுடைய கமெண்ட் என்ன அப்படிங்கிறத எதுவும் சொல்லுங்க. திமுக செய்த இந்த விஷயத்தை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்து நாம திரு TR Balu அவர்களை பற்றி தான் பார்க்க போறோம். சமீபத்துல மக்களவையில திரு TR Balu அவர்கள் ஒடுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து கஷ்டப்பட்டு மேல வந்து படிச்சு மேல வந்து பாஜக இப்ப மத்திய இணையமைச்சரா இருக்கக்கூடிய திரு எல் முருகன் அவர்களை பார்த்து அன்பிட்னு சொன்னாரு. அந்த ஒரு தரந்தாழ்ந்த விமர்சனத்தினால இப்ப வரைக்கும் சிக்கல்ல சிக்கி தவிக்கிறாரு பாவம். இந்த கருத்துக்கு அப்பவே நிறைய பேர் எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாங்க. குறிப்பா நம்முடைய அண்ணாமலை அவர்கள் கடுமையா திரு TR Balu அவர்களை தாக்கி பேசியிருந்தாரு. TR Balu அவர்கள் பொதுவெளியில எல்முருகன் அவர்கள் கிட்ட மன்னிப்பு கேட்கணும் அப்படி மாதிரி சொல்லியிருந்தாரு. அவர் மன்னிப்பு கேட்கிற வரைக்கும் நாங்க சும்மா விட மாட்டோம், நாங்க சும்மா விட மாட்டோம் அப்படிங்கிறத அண்ணாமலை அவர்கள் அழுத்தி சொல்லியிருந்தாரு. இதை பத்தி TR Balu அவர்கள்கிட்ட நம்முடைய முன் கிளப்ஸ்கள், இந்த தமிழக ஊடகவாதிகள்லாம் இருக்காங்க இல்லையா, இதுங்கெல்லாம் போயிட்டு திரு TR Balu அவர்கள்கிட்ட இதை கேள்வியா கேட்டிருக்காங்க. அதுக்கு நம்முடைய TR Balu அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு, நான் என்ன அண்ணாமலையை விட சின்ன ஆளா? எனக்கு எவ்வளவு வருஷம் அரசியல் அனுபவம் இருக்கு தெரியுமா? நான் எவ்வளவு வருஷமா அரசியல் இருக்கேன் தெரியுமா? அண்ணாமலை எல்லாம் ஒரு ஆளு, அவன் கேட்டான்னு சொல்லிட்டு என்கிட்ட வந்து கேள்வி கேட்குறீங்களா அப்படிங்கிற மாதிரி பயங்கரமான தலகணத்தோட திரு TR Balu அவர்கள் பேசியிருந்தாரு. இதை நம்மளுடைய முன்கிளாப்ஸ் என்ன பண்ணிருக்குதுங்க, அப்படியே தூக்கிட்டு போய் இந்த விவகாரத்தை அண்ணாமலை அவர்கிட்ட சொல்லியிருக்குதுங்க. சார் TR Balu அவர்கள் உங்களை பத்தி இப்படிலாம் சொல்லுகிறார் சார், நீங்க என்ன சார் இதை பத்தி சொல்ல விரும்புறீங்க அப்படிங்கிற மாதிரி நம்மளுடைய முன்கிளப்ஸ்கள் இந்த ஊடகவாதிகள் கேள்வியா கேட்டிருக்குதுங்க. ஏப்பா ஊடகவாதிகளா, நீங்க பண்ற இந்த விஷயத்த பார்க்கும்போது எனக்கு இந்த காதல் கொண்டேன் படத்துல தனுஷ் நடுவுல உட்காந்துக்கிட்டு ஒரு வேலை பார்ப்பாரு பாத்தீங்களா, அதுதான் ஞாபகத்துக்கு வருது. சரி, நம்ம மேட்டருக்கு வரலாம். இந்த கேள்வியை நம்முடைய ஊடகவாதிகள் அண்ணாமலை அவர்கிட்ட கேட்டதுக்கு அப்புறமா அண்ணாமலை அவர்கள் பெருசா கோவலாம் படல, பெருசா ஒரு சினம் கொண்டு நானும் இதை மாதிரி பேசுறேன் அப்படின்ற மாதிரிலாம் அவர் எதுவும் பேசவே இல்லை. சைலண்டா சில விஷயங்கள்லாம் சொல்லியிருந்தாரு, சில முக்கியமான விஷயங்கள்லாம் சொல்லியிருந்தாரு. குறிப்பா திரு TR Balu அவர்களுடைய அரசியல் எதிர்காலம் பற்றி எல்லாம் பேசியிருந்தாரு. அதை நீங்களே பாருங்க.
TR Balu வந்து என்ன சொல்லியிருக்காங்க, அண்ணாமலை வந்து நேற்று வந்து தலைவரானவர், நான் வந்து 65 வருஷமா அரசியல் இருக்கேன், அவரை பற்றி என்கிட்ட கேள்வி கேட்காதீங்க, அவருக்கு பதில் சொல்ற அளவுக்கு நான் தரம் தாழ்ந்து போனன்ற மாதிரி பேசியிருக்காரு. எப்படி பார்க்குறீங்க?
அதாவது வந்துன்னு விநாச காலம் விபரீத புத்தி அப்படிம்பாங்க. ஒரு மனிதனுக்கு கெட்ட காலம் ஆரம்பிக்கும் பொழுது இது போன்ற பேச்சுக்கள் வாயிலிருந்து வரும். பாராளுமன்றத்தினுடைய அவையில் அன்ஃபிட்னு ஒருத்தரை சொல்றது, மோசமான வார்த்தைகளை பயன்படுத்துவது. இதற்கு முன்பு நம்முடைய சீஃப் செக்ரட்டரியை பார்த்துட்டு வந்தால் நாங்கள் தாழ்த்தப்பட்டவர்களான்னு கேட்டது. இந்த மாதிரி பல இடத்துல நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர்களுடைய ஜாதி வன்மம் வெளியே வருது. குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகம் அதனுடைய மூத்த தலைவர்களுடைய ஜாதி வன்மம், ஓசியா, மேடையில் இருக்கக்கூடியவங்களை பார்த்து நீ எஸ்சியா, இதெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர்கள் சாதாரணமாக பேசுகிறாங்க. அண்ணே TR Balu அவர்கள் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு அரசியல் வந்து சாமானிய மனிதர்களை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. நாங்கள் சாமானிய மனிதர்களுடைய எண்ண ஓட்டத்தை பிரதிபலிக்கிறோம், அவ்வளோதாங்கண்ணா. அவர் பதில் சொல்லலாம், பதில் சொல்லாமல் இருக்கலாம். எங்களுடைய 2G tape நீங்கள்லாம் ஒன்று ஒன்று ரிலீஸ் பண்ணுறதை நீங்கள் கேட்டே இருக்கிறீங்க. 5 ரிலீஸ் பண்ணியிருக்கோம், இன்னும் TR பாலனுக்கு 3 நாள் இருக்குது. கடைசி டேப் முடிச்சுட்டு நான் ப்ரெஸ் மீட் கொடுக்குறேன். அது வரைக்கும் நான் அதை பற்றி பேச போகிறது இல்லை. எந்த அளவுக்கு TR Balu உள்ள விளையாண்டுருக்காருன்னு மட்டும் நீங்கள் பாருங்கள். சொன்னால் அவர் எங்கேயும் தப்பிச்செல்லாம் போக முடியாதுங்கன்னா, இப்படி பேசிட்டு அப்படியே தப்பிச்சு போயிடலாம், அவர் பத்திரிகை நண்பர்கள் வந்து கேள்வியே கேட்க மாட்டேங்க. இது அனைத்துமே ஆணவத்தினுடைய உச்சம். மக்கள் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். அவர் பையன், அவர் குடும்பம், 80 வயசு ஆகியும் இவங்களே கோலோச்சணும், யாருக்குமே விட்டு கொடுக்கக்கூடாது, பவர் அவ்வளோ முக்கியம், பாராளுமன்றத்தில் இவங்களே உட்காந்துக்கணும். ஆனால் வயசு வேற, அனுபவம் வேற, ஆற்றல் வேற, திறன் வேற, பக்குவம் வேற. ஆனால் TR Balu அவர்கள் அவருக்கு வயசு இருக்கு அப்படின்னு தப்பாக நினச்சிக்கிட்டாருன்னா, வயசுனால அவர் வந்து பெரிய ஒரு அரசியல் நினச்சா தவறு. இந்தியாவினுடைய தேசிய பறவையாக மயில் வச்சிருக்கோம், காக்காயை வைக்கல. காக்கா நிறையா இருக்கிற காக்கா ஏன் காக்கா வைக்கலீங்கண்ணா? மயில் தான் வச்சிருக்கோம். தன்மை இருக்குது, அழகு இருக்குன்னு. காக்காவும் அற்புதமான பறவை தான், நான் தவறாக சொல்லிங்கண்ணா. அதனால் டிஆர் பாலு அவர்கள் அவருக்கு வயசு இருக்குது, 50 ஆண்டுகள் இருக்குது, அதனால் அரசியல் எல்லாம் தெரியும், அவர் என்ன வேணாலும் பேசுவார். இதை அண்ணாமலையோ பாரதிய ஜனதா கட்சியோ கை கட்டி கேட்க வேண்டும் என்றால் அவர் இங்கே மிராஸ்தார் இல்லை, அவங்ககிட்ட வேலை பார்க்குற கொத்தடிமை கூட்டம் நாங்கள்ல. இனி வருகின்ற காலத்தில் டிஆர் பாலு அவர்களுக்கு தொடர்ந்து கடினமான கேள்விகள் இருக்கும். குறிப்பாக இந்த 2G part DMK part 3 files அந்த 9 டேப்பு முடிஞ்சதுக்கப்புறம் டிஆர் பாலு அரசியல் இருக்காரான்னு பார்க்கலாம்.
இன்னும் மிச்சம் இருக்கக்கூடிய அந்த டேப்ஸ்லாம் வந்ததுக்கு அப்புறமா திரு டிஆர் பாலு அவர்கள் அரசியல்ல இருக்கலாமான்னு பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்காரு. மனுஷன் எதுவுமே சொல்லனாலே அப்படி இறங்கி செய்யறாரு. இப்போ இந்த அளவு வெளிப்படையாக அவர் அரசியல்ல இருக்கிறாரான்னு பார்க்கலாம் அப்படி மாதிரி சொல்லும் பொழுது என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல. ஏன்னா இதே மாதிரிதான் திரு செந்தில் பாலாஜி அவர்களுக்கும் நம்முடைய அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருந்தாரு, அவரை நான் கண்டிப்பா சிறைக்கு அனுப்புவேன், அவர் பண்ணக்கூடிய விஷயங்கள் ரொம்ப ரொம்ப தவறானது, அவரை நான் கண்டிப்பா சிறைக்கு அனுப்புவேன் அப்படின்னு மாதிரி அண்ணாமலை அவர்கள் அடிச்சு சொல்லியிருந்தாரு. இப்போ செந்தில் பாலாஜி அவர்கள் எங்க இருக்காருன்றது உங்களுக்கே தெரியும். எத்தனை முறை ஜாமீனுக்கு அவர் ட்ரை பண்ணியிருக்காரு, எத்தனை முறை நீதிமன்றம் நிராகரிச்சிருக்கு அப்படிங்கிறத நீங்க பார்த்திருப்பீங்க. உயர் நீதிமன்றங்கள் மட்டும் இல்லாம உச்ச நீதிமன்றமும் அவருடைய ஜாமீனை தள்ளுபடி பண்ணியிருக்கு. ஸோ அண்ணாமலை அவர்கள் இந்த ஒரு விஷயத்த சொல்றதை வச்சு பார்க்கும்போது அண்ணாமலை அவர்கள் பதிலடி ஒன்றும் தரல, திரு டிஆர் பாலு அவர்களுக்கு பதிலடி ஒன்றும் தரல. அவர் வெளிப்படையாக எச்சரிக்கை தான் விடுக்கிறாரு. எப்படி நீங்க அரசியல் இருக்கிறீங்கன்னு பாக்குறேன். அந்த டேப்ஸ் எல்லாத்தையுமே ரிலீஸ் பண்ணதுக்கு அப்புறமா டிஆர் பாலு எப்படி அரசியல் இருக்காருன்னு நான் பாக்குறேன் அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்காரு. ஸோ பார்ப்போம் அண்ணாமலை அவர்கள் சொன்னது என்னவா ஆக போகுது அப்படிங்கிறத பொறுமையா பொறுத்து பார்ப்போம். ஸோ அவ்வளவுதான் கைஸ் இப்போதைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். ஜெய் ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.